வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு முகங்கள். எழுதியவர் கு. வெங்கடரமணி அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1973. விசு தன் அறையில் இரு பக்க சுவர்களையும் இணைக்கும் நைலான் கொடியில் கிடந்த துணிகளை இப்படியும் அப்படியுமாக புரட்டினான். இருப்பதற்குள் நல்லதாக ஒரு சட்டையை பார்த்து எடுத்து உதறினான். அறையின் மங்கலான வெளிச்சத்தில் அது சுமாராக மறுபடியும் அணிந்து கொண்டு வெளியில் போக தகுந்ததாய் தோன்றவே அதை கையில் எடுத்து வைத்துக்கொண்டு அப்படியே நின்றான். இப்பொழுதெல்லாம் அவன் தன் துணிகளை பற்றி அக்கறை கொள்வதே இல்லை. எங்கும் வெளியில் செல்ல வேண்டிய நினைப்பும் தூண்டுதலும் சுயமாய் அவனுள் ஏற்பட்டதில்லை. இன்று ஏதோ ஒரு நிர்பந்தத்தில் தனக்காக இல்லாமல் வேறு யாருக்காகவோ செய்யும் காரியம் போல் பல நாட்களுக்கு பின் மீண்டும் வெளியே செல்ல நினைத்தான். வேறு யாரோ என்றால் அது அவன் அம்மாதான். அம்மாவே வேறு யாரோ மாதிரி ஆகிவிட்டது. ஒரு கண நேரம் அவனுக்கு விசித்திர உணர்வாகப்பட்டது. உண்மை என்னவோ அதுதான். சட்டையுடன் ஜன்னல் அருகில் போனான் விசு. நல்ல வெளிச்சத்தில் அதை பார்த்தபோது அவன் கண்களில் அதிருப்தியின் நிழல்தான் படர்ந்தது. அவன் ஜன்னல் வழியே தெருவை பார்க்க தொடங்கினான். காலை 9 மணி இருக்கலாம். பகல் வெளிச்சம் தீவிரம் கொள்ள தொடங்கியிருந்தது. ஜனங்களின் நடமாட்டமும் வேகமாகவும் அவசர அவசரமாகவும் இயங்கியது. ஆண்கள், பெண்கள், சிறு வயதினர், வயதானவர், நடு வயதுக்காரர்கள், எத்தனை பேர்கள், எத்தனை விதம். அவன் பார்த்தது வேறு வேறு வகையான முகங்களை. அவனுக்கு சிறு வயதிலேயே இப்படி ஒரு பழக்கம் இருந்தது. விதவிதமான மனித முகங்களை அவனது பார்வை ஆழ்ந்து ஊடுருவி கவனிக்கும். குழந்தையாகவும் சிறுவனாகவும் அவன் எப்போதோ பார்த்திருந்த முகங்கள் இன்னமும் ஞாபகத்தில் இருக்கின்றன. வேண்டாத நேரத்தில் ஞாபகம் வந்து அவனை பலவித உணர்ச்சிகளில் சிக்க வைத்து தவிக்க வைக்கிறது. விசு சட்டையை வீசி எறிந்தான். அது கொடியில் தட்டுப்பட்டு கீழே விழுந்தது. தரை அழுக்காக இருந்தது. சட்டை மேலும் மோசமாகிவிடும். போகட்டும். அவன் கண்களை மூடிக்கொண்டு ஜன்னலில் ஒரு பக்கத்து கதவின் மேல் சாய்ந்து கொண்டு உட்கார்ந்தான். விசு என்று அழைத்து கொண்டே அவனுடைய தாயார் உள்ளே வந்தாள். ம். அவன் நிமிராமலும் திரும்பாமலும் முணங்கினான். அம்மாவிடமிருந்து கொஞ்ச நேரத்துக்கு பேச்சே இல்லை. அவனுடைய அலுப்பும் சலிப்பும் அதிகமாயின. எழுந்து சற்று முன்பு வீசி போட்ட சட்டையை எடுத்தான். வேகமாக உதறிவிட்டு அவசரமாக மாட்டிக்கொண்டான். கண்ணாடியில் பார்க்காமலேயே தலையை சீப்பினால் ஒரு மாதிரியாக படிய வைத்து கொண்டான். அம்மா இப்போது கேட்டாள், வெளியே போக போறியா விசு? அதான் பார்த்து கொண்டே இருக்கிறியே.
அப்படியானால் வரும்போது? உள்ளே போய் ஒரு பையும் சாமான்கள் எழுதிய பட்டியலும் கொண்டு வந்தாள். 2 10 ரூபாய் நோட்டுகளையும் நீட்டினாள். ஊரிலே இருந்த மனைக்கட்டை விற்க சொல்லிவிட்டேன். முந்தா நாள் கிராமத்திலே இருந்து கர்ணம் வந்தாரு. நீ அப்போ இல்லை. ம், அப்படியா, சரிதான். அவன் செருப்பை மாட்டிக்கொள்ளும் வரையில் அம்மா பின்னோடு வந்தாள். விசு, அந்த பத்மநாபனை பார்த்து பேசி கொண்டிருந்தேன். அவர் ஏதோ வேலையை பற்றி சொன்னாரு. நீ போய் பாரேன் அவரை. அவராகவே விசுவை வர சொல்லுங்கோ, நான் ஏற்பாடு பண்றேன்னு சொன்னாரு. அவன் மனம் அலுத்து கொண்டது. இந்த பத்மநாபனை பற்றி அம்மா நேற்றைக்கே சொல்லிவிட்டாள். 7-8 நாட்களுக்கு முன்னாடியே கூட ஒரு தடவை சொல்லிவிட்டாள். அவனுடைய அலுப்பு ஆத்திரமாய் மாறியது. அவனுக்குள் வார்த்தைகள் படபடத்தன. ஆனால் அவன் தன்னை அடக்கி கொண்டான். அது எப்போதும் அவனுடைய பழக்கமாகிவிட்டது. விசு, நீ ஏன் வேலையை விட்டுவிட்ட? ரொம்ப நல்ல வேலையாச்சே. அவன் பதில் சொல்ல வெகு நேரம் தயங்குவான், சங்கடப்படுவான், பதில் சொல்ல முடியாமல் மழுப்புவான். ஆனால் அவன் நினைத்தால் உண்மையை மிக சுருக்கமாக சொல்லிவிடலாம். அந்த மேனேஜருடைய முகம், இது யாருக்கு புரியும்? கேட்கிறவர்கள் சிரிப்புடன் அவனை அலட்சியத்தோடு அல்லது அவன் ஒரு முட்டாள், பைத்தியம் என்ற அர்த்தத்தோடு பார்ப்பார்கள். ஆனால் அவனுக்கு அதுதான் உண்மை. அந்த மேனேஜருடைய முகம் அவனுடைய நினைவு கிடங்கில் சேர்ந்திருந்த முகங்களில் அதுதான் மிகவும் மோசமானது என்று அவன் நம்பினான். நீண்ட காலம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம், வாரத்துக்கு 6 நாட்கள் என்ற கணக்கில் பார்த்து பதிந்துவிட்ட அந்த முகத்தை இனிமேல் வாழ்நாட்களுக்குள் தன்னுடைய நினைவிலிருந்து அழித்துவிட முடியுமா என்று நினைத்து நடுங்கினான். கடைசியாக அவன் வேலையை விட்டு வெளியேறி வந்த அன்று அவர் ஜலதோஷத்துக்காக பொடி போட்டு தும்மும் போது அவருடைய முகத்தை பார்த்தான். அந்த மேனேஜருடைய அவன் ஆரம்பம் முதலே வெறுத்த முகம் அதைவிட மோசமான முறையில் காட்சியளிக்க முடியாது என்று அந்த வினாடியின் அந்த கடைசி காட்சி அவனுக்கு நிச்சயமாக சொல்லிற்று. உனக்கு சௌகரியப்படுமா? பத்மநாபனை போய் பார்க்கிறியா என்று மறுபடியும் கேட்டு அம்மா அவனை நினைவுக்கு கொண்டு வந்தாள். ம், பார்க்கிறேன் என்று பணமும் கையுமாக புறப்பட்டான். இந்த 6 மாதங்களாய் வேலைக்காக படாத பாடு பாக்கி இல்லை. வேலை கிடைக்கிறது இத்தனை கஷ்டமா இருக்கு. நல்ல வேலை, சுளையாய் 400 ரூபாய் சம்பளம். அதை இப்படி ஒரு காரணமும் இல்லாமல் விட்டுவிட்டாயேடா என்றுதான் எல்லோரும் கேட்டார்கள். விசு பெரிய சாலைக்கு வந்து பஸ் ஸ்டாப்பில் போய் நின்றான். இதற்குள் காலை நேர நெரிசல் குறைந்து போயிருந்தது. மணி 10க்கு மேல் ஆகியிருக்கும் என்று உத்தேசமாய் கணக்கு பண்ணி கொண்டான். பத்மநாபனை அவருடைய கம்பெனியில் போய் பார்ப்பதா அல்லது வீட்டிலேயே பார்க்கலாமா என்று சிந்திப்பதில் நேரத்தை போக்கிக் கொண்டே நின்றான். அவர் எப்போதும் பகல் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கே வந்து விடுவார் என்று அம்மா சொல்லியிருந்தாள். அம்மா இன்னும் எத்தனையோ விவரங்களை பேச்சுவாக்கில் சொல்லியிருந்தாள்.
பல மாதங்களுக்கு முன்னால் அவன் அப்போது வேலை பார்த்து கொண்டிருந்தான். அம்மா ஒரு முறை அவன் வீட்டுக்கு போய்விட்டு வந்தாள். அந்த பெருமையை அவள் விவரித்த போது விசு அதை கேட்பதில் எந்தவித அக்கறையும் காட்டவில்லை. ஆனால் இப்பொழுது சில விவரங்கள் அவனுக்கு ஞாபகம் வந்தன. பத்மநாபனின் மனைவி அவளுடைய அப்பாவுக்கு ஒரே பெண்ணாம். அதனால் அவளை மணந்து கொண்ட பத்மநாபன் மாமனார் கண்களை மூடியதும் அவருடைய வர்த்தக நிறுவனத்துக்கு உடனடியாய் சொந்தக்காரராகிவிட்டார். உன் அப்பாவும் அவரும் ஒன்றாய் படித்தவர்கள். கல்யாணமாகிற வரைக்கும் அவர் உன் அப்பாவோடு தான் வேலை பார்த்தார். அப்புறம் உன் அப்பாவை நிறைய சம்பளம் தரேன், என்னோட கம்பெனிக்கே வேலைக்கு வந்துவிடு என்று கூட கூப்பிட்டார் என்று அம்மா சொன்னது திடீரென்று அவனுக்கு ஞாபகம் வந்தது. விசுவின் அப்பா ஏனோ அம்மாவின் பேச்சை கூட கேட்கவில்லை. பழைய வேலையிலேயே இருந்துவிட்டு ஒரு நாள் செத்துப்போன அப்பாவின் நினைவு வந்ததும் மனம் தேக்க நிலையை அடைந்து விட்டது. நிறைய படிக்க வேண்டும் என்ற அவனுடைய ஆசையை பூர்த்தி செய்ய அப்பா தயாராக இருந்தார். ஆனால் கடைசியில் அவன் படிப்பு பாதியில் நின்றது. அவன் உடனே ஒரு வேலையையும் தேடிக்கொள்ள வேண்டியதாயிற்று. அந்த வேலையில் அவன் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஓட்டிவிட்டான். பிறகு வேலையை பற்றிய நினைவுடனேயே அங்கே ஒவ்வொரு நாளும் அவன் பிறரிடம் சொல்லாமல் அல்லது சொல்ல முடியாமலோ சொல்ல தெரியாமலோ பட்ட மன அவஸ்தையையும் நினைத்து கொண்டான். விசு வேகமாக தலையை அசைத்து உதறிக்கொண்டான். மறுபடியும் அந்த நினைவு. அந்த நினைவால் ஏற்படும் உணர்வு தன்னை கசக்க சகிக்க முடியாதபடி பாதித்து விடுவதற்கு முன் அவன் அதிலிருந்து விடுபட முயன்றான். பக்கத்தில் சுமாரான ஒரு ஹோட்டல் இருந்தது. ஒரு காஃபியாவது சாப்பிடலாம் என்று அதற்குள் நுழைந்தான். அங்கும் கூட்டமில்லை. வியாபாரம் ஓய்ந்த நேரம் போலும். காப்பிக்கு சொல்லிவிட்டு முகத்தை கைக்குட்டையால் துடைத்துவிட்டு கொண்டிருந்தான். எதிரே சுவரில் ஒரு பழைய நிலை கண்ணாடி பதிந்திருந்தது. அதில் விசு தன் முகத்தையே பார்த்து கொண்டான். மங்கலான பிம்பம்தான் தெரிந்தது. நானா இது? நானே தானோ? 6 மாதங்களாகிவிட்டன அவன் தன் முகத்தை பார்த்து. அவனுடைய அப்பாவுக்கு நல்ல கம்பீரமான முகவாகு. அவன் தன் அப்பாவின் முக சாயலை கொண்டிருந்தான் என்றுதான் அம்மாவும் மற்றவர்களும் சொல்லுவார்கள். ஆனால் இப்போது எதிரே தெரிந்த பிரதிபலிப்பில் தான் பெருமை கொள்ளும் கம்பீரத்தை அவன் தேட வேண்டியிருந்தது. வெளியில் வெயில் நடுவே காற்று மெதுவாய் வீசிக் கொண்டிருந்தது. நேரம் நிறைய இருந்ததால் சாலையோடு அடுத்த ஸ்டாப் வரையில் நடக்கலாமே என்று தோன்றியது. ஒரு பீடாவை வாங்கி குதப்பிக்கொண்டே அவன் நடக்கலானான். அம்மா கொடுத்த 10 ரூபாய் நோட்டுகளில் ஒன்றை மாற்றியாகிவிட்டது. 6 மாதங்களாக அம்மா எப்படி அவனுக்கு குறையில்லாமல் சாப்பாடு போட்டு கொண்டிருக்கிறாள்? பெட்டியில் கலற்றி வைத்திருக்கும் நகைகளை விற்று விடுகிறாளோ என்ற சந்தேகம் இப்பொழுதுதான் அவனுக்கு ஏற்பட்டது. ஆனால் ஒரு நாள் கூட அவன் வேண்டுமென்றே வேலையை விட்டுவிட்டு வந்து உட்கார்ந்திருப்பதில் தனக்கு குறை இருப்பதாக அவள் முகத்தில் காட்டிக் கொண்டதில்லை, பேசியதும் இல்லை. பாவம் அம்மா என்று மேலே நடந்தான் விசு. எதிரே உயிரற்ற ஆனால் உணர்ச்சிகளை தூண்டும் சினிமா சுவரொட்டிகளின் பலவிதமான முகங்கள், உயிரோடு நடமாடும் பல மனிதர்கள் விசு எதிரிலும் தீவிரம் கொள்ளும் சந்தர்ப்பங்களை தவிர்த்து கொண்டே சென்றான். Hello mister Visu. நின்று திரும்பி பார்த்தால் எதிரே வந்த மேரி லீலா நின்று அவனுக்கு பின்னால் 10 அடி தூரத்திலிருந்து அவனை அழைத்து கொண்டிருந்தாள். லீலா, நீயா? எத்தனை நாட்களாச்சு உங்களை பார்த்து. இப்பவும் உங்களை சரியா பார்க்காமலேயே மேலே வந்து விட்டேன். அப்புறம் திரும்பி பார்த்தால் நீங்க தான். இப்போ எங்கே வேலை பார்க்குறீங்க? என்ன வேலை? வேலையே இல்லை, இன்னும் எதுவும் கிடைக்கவே இல்லை. அப்படியா? நிஜமா தான் சொல்றீங்களா? நிஜம்தான். ஆனா நீங்க கடைசியா வேலையை விட்டு வெளியே போறப்போ பார்த்தேன், ரொம்ப உற்சாகமா மாடிப்படியிலே தாவி தாவி இறங்கி போனீங்க. அப்போ எனக்கு ஒரு சந்தேகம், வேற நல்ல வேலையாய் நிறைய சம்பளத்திலே தேடி வச்சிருக்கீங்க, அதனால்தான் அந்த வேலையை விட்டு போறீங்கன்னு நினைச்சேன். நம்ம கிட்ட சொல்லாமல் போறாரேன்னு எனக்கு வருத்தமாக கூட இருந்தது. இல்ல லீலா, அந்த வேலையிலிருந்து விடுபட்டு வந்தது அப்போ அத்தனை நிம்மதியாக இருந்தது. இப்போது கூட அந்த வேலையை விட்டு விட்டதை நான் தவறாக நினைக்கல. ஏன்னா என்னாலே அதில் இனியும் தொடர்ந்திருக்க முடியாது என்றுதான் நான் வெளியே வந்தேன். அப்படியா? மேரி லீலாவின் கண்களின் விரிப்பு அவளது ஆச்சரியத்தை காட்டியது. அவளுடைய கண்கள் அதிசயமும் அற்புதமும் நிரம்பியவை. தனக்குள் விசு நினைத்து கொண்டான். அப்போ வேலை கிடைக்காவிட்டால் ஒன்று செய்யுங்க மிஸ்டர் விசு என்று அந்த ஆச்சரிய பார்வையுடனேயே தொடர்ந்தாள் லீலா. என்ன வேலை பார்க்கிற பெண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்குங்க சார். அப்போ எனக்கு இனிமே வேலையே கிடைக்காதுங்கிறீங்களா? அச்சச்சோ, அப்படி இல்லை மிஸ்டர் விசு, உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வேலை கிடைச்சாலும் பரவாயில்லை. லீலா, என்னை இப்படி உன் பேச்சிலே மடக்கிவிட வேண்டும் என்று நீ ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்தியா? இப்போ அது கிடைச்சிட்டுன்னு பேசுறியா? நிச்சயமா இல்லவே இல்லை. இருவரும் மௌனமாய் அந்த சாலையின் ஓரத்திலேயே அசையாமல் நின்றார்கள். பிறகு மெதுவாக விசு சொன்னான், லீலா, என்னோட அம்மா இன்னும் இருக்கிறாள். இல்லைன்னா? போதும், நிறுத்துங்க. உங்க அம்மா நல்லாவே இருக்கட்டும். எனக்காக அவங்களை நீங்க அவசரப்பட்டு அனுப்பிவிட வேண்டாம். அவள் சிரித்தாள். அவனுக்கும் சிரிப்பு வந்தது. அப்படியானால் வேறே ஒரு யோசனை கேட்குறீங்களா விசு? சொல்லு. நீ இன்னைக்கு மறுபடியும் என் வழியிலே குறுக்க வந்திருக்க. கர்த்தர் உன் மூலமா எனக்கு நிறைய யோசனைகளை அனுப்பியிருக்கிறார் போலும். நல்ல வசதியும் செல்வாக்கும் உள்ள ஒருவரோட பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்க பிரச்சனை தன்னாலே தீர்ந்து போகும். அது சரி லீலா, என்னோட வேலை தேடும் முயற்சிக்கும் கல்யாணத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதா நீ ஏன் நினைக்கிற?
அவள் பதில் எதுவும் சொல்லாமல் தன்னுடைய கைப்பையை திறந்து ஓர் உரையை எடுத்து கொடுத்தாள். உள்ளே பூ வேலைப்பாட்டுடன் கூடிய காகிதம். அதில் ஒரு திருமண செய்தி அச்சிடப்பட்டிருந்தது. என்னோட கல்யாணம் அடுத்த வாரம் நடக்கிறது. நீங்க கட்டாயமா வரணும். ஓ, நீ என் கல்யாணம் பற்றி அக்கறை கொள்ள இதுதான் காரணம். லீலா, என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். மேரி லீலா அவனிடம் விடை பெற்று கொண்டு சென்றதும் விசு தன் நடையை தொடர்ந்தான். மணமகன் லீலாவுக்கு தூரத்து உறவுக்காரனாம். ரயில்வே டிக்கெட் பரிசோதனையாளனாம். இதே லீலா தான் ஒரு சமயம் அவர்கள் இருவரும் ஒரு மாலையில் அலுவலகத்தை விட்டு வெளியே வந்ததும் கேட்டாள், மிஸ்டர் விசு, நாம் இருவரும் கல்யாணம் செய்து கொண்டால் என்ன? என்னோட அப்பாவும் அம்மாவும் கூட உங்களை பார்த்தால் எந்த ஆட்சேபனையும் இல்லாமல் சம்மதிச்சிடுவாங்க. அப்படியா என்று கேட்டான் விசு திடீரென்று ஏற்பட்ட அதிர்ச்சியுடன். ஆமா, உங்க முகத்திலே ஒரு கம்பீரமான தன்மை இருக்கு. அதனாலே உங்களை பார்த்தால் அவர்களாலே எந்த ஆட்சேபனையும் சொல்ல முடியாது. அப்படியா என்று மறுபடியும் கேட்டுவிட்டு கொஞ்ச நேரம் மௌனமாக நின்றான் விசு. பிறகு மெதுவாகவும் தெளிவாகவும் சொன்னான், லீலா, என்னாலும் உன் முகத்தை பார்த்தால் எந்த ஆட்சேபனையும் சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு ஒரு அம்மா இருக்கிறாள். அவளும் நீயும் ஒரே குடும்பமாய் இருக்க முடியாது. நான் எங்க அம்மாவுக்கு ஒரே பிள்ளை. அதனாலே இந்த வயசு காலத்தில் என்னோட அம்மாவையும் வேற எங்கும் அனுப்ப முடியாது. இதன் பிறகு அவர்கள் வேறு பல விஷயங்களை பற்றி தொடர்ந்து பேசி கொண்டு போனார்கள். அந்த பேச்சுக்கு முன்னாலும் இப்படி ஒரு எண்ணம் அவர்களிடம் இல்லை. அந்த பேச்சுக்கு பின்னாலும் அவர்களிடம் எந்த சலனமும் ஏக்கமும் இல்லை. அடுத்த பஸ் நிறுத்தத்தை அடையும் போது விசுவுக்கு திடீரென்று மறுபடியும் லீலாவின் திருமண அழைப்பிதழில் கண்ட மணமகனின் ஞாபகம் வந்தது. விக்டர். அவனுடைய முகம் அழகாய் லீலாவின் பெருமைக்கு தகுந்தவாறு கம்பீரமாய் இருக்கட்டும் என்று அவன் தனக்குள் சொல்லிக் கொண்டான். பங்களாவின் முன்தளத்தில் கார் நின்று கொண்டிருந்தது. பத்மநாபன் வீட்டில்தான் இருக்கிறார் என்று புரிந்து கொண்டு அழைப்பு மணியில் கையை வைத்தான் விசு. கதவு திறந்தது. அடடா, விசுவா, வாப்பா என்று வாசற்படியில் வந்து நின்றார் பத்மநாபன். பளபளப்பான சிவப்பு உடல், மேலே ஒரு டவல் மட்டும் போட்டுக் கொண்டிருந்தார். கழுத்திலே 2-3 மடிப்புகள், முகத்தில் சதைப்பிடிப்பான கன்னங்கள், அநேகமாய் தலை முழுவதும் பரவிவிட்ட வழுக்கை, தெளிவு மங்காத கண்கள், நடுவயதை கடந்தும் கவர்ச்சியான முகம். நான் இவரோட முகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறேனே என்று திடுக்கிட்டு சமாளித்து கொண்டான் விசு. இப்படி உட்கார் விசு என்று தம் பக்கத்தில் சோஃபாவில் உட்கார வைத்துக் கொண்டார் பத்மநாபன். இத்தனை நெருக்கத்தை அவன் எதிர்பார்க்கவில்லை. அவருடைய உபசரிப்புகளை மிகவும் சிரமப்பட்டு மறுத்து கொண்டிருந்தான். நீ இந்த வேலையை விட்டதை பற்றி நான் வருத்தப்படவில்லை. ஆனால் இத்தனை நாட்களும் என்னை பார்க்க வராமல் இருந்ததுதான் எனக்கு வருத்தமாயிருக்கிறது. உன்னை அதைவிட பெரிய வேலையில் உட்கார வைத்திருப்பேன். போகட்டும், இப்போதாவது வந்து சேர்ந்தாயே.
விசு என்ன சொல்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். ஆனால் அவர் அவன் பதிலை எதிர்பார்த்து கொண்டிருக்கவில்லை. அவன் அப்பாவை பற்றி, அவர்கள் இருவரும் ஒன்றாக வேலை செய்ததை பற்றி, முக்கியமாய் பத்மநாபனின் பேச்சுக்கும் விருப்பத்துக்கும் அவனுடைய அப்பா ஒத்துப்போவது பற்றி அவர் பேசிக்கொண்டே போனார். விசு பேசாமல் கேட்டுக்கொண்டிருந்தான். கொஞ்ச நேரத்தில் அவனுக்கு அலுப்பாக கூட இருந்தது. இரு, இதோ வந்து விட்டேன் என்று எழுந்து உள்ளே போனார் பத்மநாபன். அவனுக்கு அவசரமாய் தன்னுடைய முகம் இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை பிறந்தது. அந்த அறையில் நாலைந்து பெரிய படங்கள் மட்டுமே மாட்டப்பட்டிருந்தன. அவன் ஒரு கண்ணாடிக்காக சுற்றிலும் முற்றிலும் பார்த்து கொண்டே இருந்தபோது பத்மநாபன் மறுபடியும் அந்த அறைக்குள் வந்தார். இவன்தான் விசு. பாக்கியம், ரங்கியிடம் சொல்லி காப்பி கொண்டு வர சொல்லு என்றார் பத்மநாபன். விசு ஒரு வழியாய் முகத்தை நிமிர்த்தி பத்மநாபனையும் அவர் மனைவியையும் பார்த்தான். ரங்கி என்கிறது என்னோட பெண், பெயர் ரங்கநாயகி. ரங்கி ரங்கின்னு கூப்பிட்டு பழக்கமா போச்சு. ஓ! காலடி ஓசை கேட்டது. விசு தற்செயலாக திரும்பினான். ரங்கி வந்து அறைக்குள் நுழைகிற நேரம் அதுவாகவே இருந்தது. அவள் முகம்தான் முதலில் அவனுக்கு தெரிந்தது. விசு அழுந்த உட்கார்ந்து கொண்டான். அந்த முகம் பத்மநாபன் அவர் மனைவி இருவரது முகங்களுக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை. தடித்த முன்னீட்டிய மேலுதடு, அதனடியில் இரு நீண்ட பற்கள், அம்மை வடுக்கள் தெரிந்த கன்னங்கள், மேலே எங்கோ பார்க்கிற விழிகளின் செருகல், இத்தனையோடு மென்மையற்ற ஆண் பிள்ளைத்தனம் கூடிய அந்த முகம். விசு காஃபியை ஆற்றாமலே குடித்து நாக்கை சுட்டு கொண்டான். பத்மநாபன் அவனை பற்றிய விவரங்களை கேட்டுக்கொண்டிருந்தார். அவனது மூளை ஸ்தம்பித்து போன உணர்ச்சிகளை கடந்து ஏதோ பதில்களை அவருக்கு சொல்லிக் கொண்டிருந்தது. கொஞ்ச நேரத்தில் விசு புறப்பட்டான். பத்மநாபன் தம்முடைய காரில் தாம் கம்பெனிக்கு போகும்போது கொண்டு விடுவதாக சொன்னார். ஒரு நண்பனை பார்க்க போக வேண்டும் என்று பொய் சொல்லி மறுத்துவிட்டான். பெருமூச்சு விட்டு கொண்டு புறப்பட்ட அவனுடன் பத்மநாபனும் வந்தார். கேட் அருகில் வந்ததும், நீ நாளைக்கே வேலைக்கு வந்துடலாம் என்றார். உங்க கம்பெனிலேயே இடம் இருக்கா? இல்லாவிட்டால் தான் என்ன, நானே ஒரு புதிய வேலையை உனக்காக ஏற்படுத்தி கொடுக்கிறேன். அப்புறம் வந்து விசு. பத்மநாபன் அவன் தோளில் கையை வைத்துக் கொண்டார். விசு, இதோ பார், நீ என்னோட மகன். உங்க அப்பாவும் நானும் நண்பர்களாய் இருந்தது மட்டும் போதாது, நீயும் இனிமேல் என் குடும்பத்திலே ஒருத்தனாகி விடணும் என்கிற ஆசை எனக்கு. ரங்கியை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் என்கிற ஆசை எனக்கு. உன் அம்மாவிடமும் வந்து பேசுறேன். சார் வந்து நாளைக்கு வாயேன், மற்றதெல்லாம் பேசிக்கொள்ளலாம். கொஞ்ச தூரம் போனதும் விசுவுக்கு பை ஞாபகம் வந்தது. அதை அவன் உட்கார்ந்து இருந்த மேஜையிலேயே வைத்துவிட்டு மறந்து போய்விட்டு வந்தான். மறுபடியும் போய் பையை எடுத்துக்கொண்டு வந்து விடுவது என்ற தீர்மானத்தை செயல்படுத்துவதில் உறுதி கொண்டு அவன் பத்மநாபனின் வீட்டை நோக்கி நடந்தான். கதவு திறந்துதான் இருந்தது.
முன்புறத்து அறையில் யாரும் இல்லை. அவன் அந்த சோஃபாவை நோக்கி நடந்தான். பக்கத்து அறையில் நடந்த பேச்சில் ஒரு பகுதி அவன் காதில் விழுந்தது. பத்மநாபனின் மனைவி கட்டையான கரகரப்பு குரலில் சொல்லிக் கொண்டிருந்தாள். பையன் ஏன் இப்படி ஒரு மாதிரியா இருக்கான்? முகத்தில் ஓர் அசட்டுக்கலை. விசு திரும்பி வெளியே வந்து வெறும் கைகளுடனேயே வீட்டை நோக்கி சாலையோடு நடக்க ஆரம்பித்தான். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம comment செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.